நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெருவிடை இனத்தை சேர்ந்த கோழி இனங்கள். இது நம்ம வீட்டில் வந்து ஒரு நாள் குஞ்சியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாய் கோழியை தேர்வு செய்து முட்டை அடையிட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு முறையில் பராமரிச்சுட்டு இருக்கோம். கோழிகள் மாலை நேரங்கள் ஆனது உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய கொய்யா மரத்தின் மீது வந்து அமரும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவல் வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா எல்லா பெட்டை கோழிகளும் மாடியில் அப்படியே கூட்டிகிட்டு வருது. ஒவ்வொரு பெட்டை கோழியாக அந்த மரத்தின் மீது இது பண்ணுது. எல்லா பெட்டை கோழிகளும் மரத்தின் மீது அடைஞ்ச உடனே அதை வந்து ஒரு முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்த்துட்டு கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரெண்டு சேவலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மரத்தின் மீது தனக்கென ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த பெட்டை கோழிகளோட உடன் வந்து பார்த்திங்கன்னா இரவு முழுதும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்துலேயே அடையுங்க. காலை பொய்து உடிஞ்சிடுமே ஒரு 4 மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேவல் வந்து கொக்கரிக்க ஆரம்பிச்சிடும். இதன் மூலயமா விடியற் காலையில் வந்து நம்ம ஏஞ்சிக்கலாம்.